நான் ஏன் பிறந்தேன்? நாட்டுக்கு நலமன புரிந்தேன். நான் ஏன் பிறந்தேன்?
சார், என்ன திடீர்னு நாட்டு மேல உங்களுக்கு இவ்வளவு பத்துதல்?
நான் எனதுன்னு வாழ்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? பிறருக்காக வாழணும், அதான் வாழ்க்கை. கோபால், இந்த மெழுகுபத்தி இருக்க, அது தன்னையே
சார், இப்படி நாய் மாதிரி ஊழ விட்டீங்கன்னா அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் வீடு காலி பண்ணிட்டு வெளியூர் ஓடி போயிருவாங்க.
அது தன்னையே அழிச்சுக்கிட்டு மத்தவங்களுக்கு அழிச்சு கொடுக்கலையா? அதே மாதிரி வாழ ஆசைப்படுறப்பா.
ஓஹோ, அப்ப சந்தர்ப்பம் கிடைச்சா தியாகம் பண்ண தயாரா இருக்கிறீங்க.
சூர் டெபினெட்லி.
பேச்சு மாற மாட்டீங்களே?
ஹரிச்சந்திரன் கூட அப்பப்ப பொய் சொல்லிருக்கலாம், அது வரலாற்றின் பக்கங்களுக்கு வராம போயிருக்கலாம்.
ஓ,
ஆனா எனக்கு ஒரு நாக்கு ஒரு சொல்.
அப்ப ரெடி ஆயிக்கடா.
என்ன டாவா?
ஆமா.
ஐயோ என் காலே!
அப்ப தலை ஒண்ணுது இல்லையா?
ஐயோ என் தலையா!
கால் ரொம்ப வலிக்குதா?
சம என்னங்க இதை கைய புடுக்குறீங்க?
யோ, கையை பிடிக்கலையா? பல்ஸ் பாக்குறேன்.
பல்ஸ் வாயில் இருக்குது பாருங்க.
யோ, அது பல்லு, நான் பாக்குறது பல்ஸ்.
இது சரியான லொல்ஸ் போல் இருக்குது.
ஆமா, எப்படி இப்படி ஆச்சு?
அப்படி காலங்க சாம தற்கால இவன் நம்ம பண்டாட்டிங்க. ஆளை பாத்தீங்களா? ஒருத்தி பத்து பேரை சமாளிப்பானுங்க. இந்த நாய் இருக்குங்களா, ராத்திரில தென்னந்தோப்புல போய் கள்ள குடிக்கிறது பழக்கங்க. நேத்து ராத்திரி ஜாஸ்தியா குடிச்சுப்பட்டு வீட்டுல வந்து சத்தம் கொடுத்தாளுங்க. எனக்கு தாங்க முடியலைங்க. பிடிச்ச தூணுல கட்டப்பட்டாங்க. கட்டெல்லாம் அவுத்து விட்டு நான் இல்லாத நேரத்துல குருட்டு நாய் மாதிரி கிணத்துல போய் விழுந்து கைய காலெல்லாம் முறிச்சிருக்காளுங்க சாமா.
ஆமா, வாயில என்ன இவ்வளவு பெரிய பிளாஸ்டரி?
குப்புறம் விழுந்ததுல வாய் பரசா கலந்து போச்சுங்க.
ஓ, மோஸ்ட்லி இந்த பேஷண்ட் ஒரு டென் டேஸ் இங்க இருக்கணும்னு நினைக்கிறேன்.
சாமா,
பத்து நாள் இங்க இருக்கணும்.
பத்து நாளுங்களா?
ஆ,
ஒரு மாசம் இங்க இருக்க போறதா வேண்டதில்லைங்க.
ஆமா, இந்த அம்மா என்ன கேக்குது?
மறுபடியும் கல்லு கேக்குறாளுங்க வா.
நான்சென்ஸ்.
டேய், மறுபடியும் தியாகம் பண்ணணுமா? மூடிட்டு பாடுறா.
வாயா
நான் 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 போலீஸ்னா?
வாயா வா வா.
நோ நான் கோச்சிக்காதீங்கண்ணா, ஒரு நூறு ரூபாய் சில்லறை கொடுங்கண்ணா.
யோ, என்னையா? நான் யாரு? டிராபிக்க கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்கேன். ஒரு நிமிஷம் ஏமாந்தா கூட டிராபிக் ஜாம் ஆயிரும்.
நான் மன்னிச்சுக்கங்கண்ணா, நான் ஊருக்கு புதுசுண்ணா, யாரும் தர மாட்டேங்கிறாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
ஐயோ, அந்த சைக்கிள் ஷாப்ல ஒருத்தன் உட்கார்ந்து இருக்கானே, அவங்க வாங்க போயா.
தேங்க்ஸ்ண்ணா.
வஞ்சி ரோட்டு நேரம் பிச்சை எடுக்க போல. ச்சே, சித்து,
ஒரு சைக்கிள் குடியா.
நீ யாருன்னு எனக்கு தெரியாது. உன்னை நம்பி எப்படியா சைக்கிள் தர்றது?
நீ கூட தான் எனக்கு யாருன்னு தெரியாது. நான் வந்து உங்கள்கிட்ட சைக்கிள் கேட்கல, கொடுத்தாதான் என் பழக்கமாகும்.
எனக்கு பழக்கமெல்லாம் ஒண்ணு வேணாம் சாமி, நீ போ.
ம், அந்த டிராபிக் போலீஸ் பொன்ராஜ் இருக்கிறாரு, அவர் என் மச்சான்.
அவரே சொல்ல சொல்லு, சைக்கிள் தர்றேன்.
எனக்கு மச்சான்.
என்னையா? ஏன் சார் குடுக்கலாமா?
யோ, அவனுக்கு கொடுத்து தொலையா.
Okay okay okay.
என்ன எடுத்துக்கிட்டுமா?
நீ வந்த நேரம் என் கடையில இருக்கிற எல்லா சைக்கிளும் வெளியே போயிடுச்சு. நேத்தான் ஷோரூம்ல இருந்து புதுசா வாங்கிட்டு வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு போய் அசத்து.
வாடகை ஓகே.
போலீஸ்கார மச்சான் லூசா இருப்பான் போல.
சபா, இந்த டிராபிக் கண்ட்ரோல் பண்றதுக்கு பதிலா பேசாம பர்ஸ் கண்ட்ரோலே பண்ணலாம். என்ன பஞ்சரா?
இல்ல சார், பெண்ட் எடுக்கிறேன்.
வீலுக்கு தானே?
ஆமா, வீட்டுல விசேஷமா? மச்சான் வந்திருந்தாரு.
எனக்கு மச்சானும் கிடையாது மாமனும் கிடையாதுடா.
விளையாடாது சார், சேஃப் சொட்டை போட்டவரு உங்க மச்சான் சொன்னாரு. நான் எங்க இருந்து சைக்கிள் கொடுக்கலாமான்னு உங்கள்ட்ட கேட்டேன், நீ குடுன்னு சொன்னீங்க. என்னோட புது சைக்கிள் கொடுத்து அனுப்பிச்சிருக்கேங்க. இந்நேரம் அவர் வீட்டுக்கு போய் சேர்ந்துப்பார் சார்.
டேய் டேய், நான் அவனுக்கு நூறு ரூபாய் சில்லறை கொடுக்க சொன்ன உன்னைய.
ஏன் சார் அவன் பக்கா பணம் இருக்கு சார், என்னோட புது சைக்கிள் தூக்கிட்டு போயிட்டான் சார்.
போலீஸ்காரங்கிட்டயே கைவரிசையை காமிச்சிட்டான். என்னைக்காவது ஒரு நாளைக்கு மாட்டுவான்.
பாட்டி, இந்தாங்க வாடகை பணம்.
என்னப்பா இது? நல்லா இருப்பா.
பாத்து போடா.
ஆஹா, இப்படியே ஜோதியில ஐக்கியமா எல்லாம் போல் இருக்கு. அண்ணாமலை தீபத்தோட அம்சமா இருக்குப்பா. ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இன்னைக்கு கார்த்திகை தீபமா?
இல்ல, ரம்ஜான்.
கரெக்ட் கரெக்ட், விளக்கு வைக்கும் போதே நினைச்சேன். May I help you?
ரொம்ப thanks. ஏற்கனவே வானர படைங்களை வச்சுக்கிட்டு தொல்லை தாங்க முடியல. அங்கங்க விளக்க ஊதி அணைச்சிடுறாங்க. இதுல நீ வேறயா?
ஒரு வாய்ப்பு கொடுத்து பாருங்க, நான் நல்லா விளக்கேத்துவேன்.
சரி சரி, ஏத்து.
Thank you.
Hello, விளக்கு அங்க இருக்கு.
இது இந்த பிரகாசத்துல ஜோதி எங்க இருக்குன்னே தெரியலிங்க மேடம். ஆமா, இந்த விளக்கெல்லாம் ஒரிஜினல் பித்தளைங்களா?
ஏன்?
That is business matter. ச்சே, விளக்கேத்துறதுக்கு முன்னாடியே போயிட்டாலே. இப்படின்னு தெரிஞ்சா விளக்க கழுவுறதுல இருந்தே கோஆபரேட் பண்ணிருப்பேனே.
తొందరగా రండి రండి, తొందరగా రండి.
రండి రండి రండి, తొందరగా రండి రండి రండి.
రా రా.
బావా, మీరు అలాగెళ్ళి చూడండి, నేను ఇలాగెళ్ళి చూస్తున్నాను.
మంచిది, బాగా చూసి రండి.
బావా బావా నాకు ఆయుష్
ఐస్ అడుగుతున్నాడే.
తీసిరా.
రారా రారా.
రా రా రంగమ్మ రా.
வணக்கம்.
నమస్కారం.
This is nice place. இது ஒரு நல்ல இடம்.
నాకు తమిళ్ తెలవదండి.
ஆடா பிச்சைக்காரன் நாயே, இத முன்னாடியே சொல்லி இருந்தா எனக்கு கொஞ்சம் சௌகரியமா இருந்திருக்குமே. டேய், நூறு வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன். ஐ ஆம் எ கைடு. என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தையெல்லாம் சுத்தி காட்டுவேன். ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்பியா? சரி வாடா.
ఇస్తానండి, ఇస్తాను.
வணக்கம் சார்.
నమస్కారం
சார், இங்க எல்லா இடத்தையும் நல்லா சுத்தி காமிப்பேன். ஒரு இருபத்தஞ்சு ரூபா சார்ஜ்.
బాబు, నాకు తమిళ్ తెలియదు.
தமிழ் தெரியாதா? சௌரியமா போச்சு. டே மண்டையா, எழுபத்தஞ்சு வருஷமா நான் இங்க தான் எல்லாருக்கும் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன். I am a guide, you know. நூறு ரூபா, ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ்.
ఇస్తాను.
வாட மண்டையா வா வாடி.
రంగమ్మ రా.
இந்த சைட் இருக்கே, இத நரசிம்ம பல்லவருக்கு நான் தான் வாங்கி கொடுத்தேன்.
అట్టనా?
எட்டு நாவுக்கெல்லாம் இதை தரமாட்டாங்கடா.
All peoples comes see this culverts. டே மண்டையா, இந்த சிலைகள்லாம் பத்தாம் நூற்றாண்டுல செஞ்சது.
ఆ ఆ
செய்யும் போது சின்னதா தான் இருந்தது, மழை பெஞ்சு வளர்ந்துருச்சுங்க.
ఆ
வாடி உனக்கு இருக்குடி.
ஆ, இந்த பூனை இருக்கே, இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சிட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன்.
అలాగా?
ஆ டே மண்டையா, அலிபாபாவும் நாற்பது திருடர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க.
నువ్వు ఏం చెప్తావు?
புரியல? எனக்கே புரியல. அலிபாபா நலப்பை தொங்குலு இங்கதான் ஸ்டே பண்ணிருந்தாங்க.
ఆ
டேய் வாய மூடுறா, பயமா இருக்கு. வாடகை தரலன்னு போன மாசம் தான் எல்லாரும் காலி பண்ண சொல்லிட்டேன்.
అలాగా
ஆளுக்கு பத்தி எவன் பேசுறதுன்னு இல்ல, வா.
రండి.
ராங்கடா. டேய், இதாண்டா பன்னிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த டிராகுலா.
டேய் இதுதான் ஜுராசிக் பார்க்.
இந்த டிராகுலா இருக்கே, டேய் காதில்லடா டிராகுலா.
ఇది డ్రాగుల్లా కాదు,
లేదు, సురాసిక్ పార్క్ కాదు.
டேய் மண்டையா, இது ஜுராசிக் பார்க் காது இல்ல, வெறும் ஜுராசிக் பார்க்.
ఇది ఏనుగు.
ஏனுகுவோ எருமுகுவோ நூறு ரூபாய் பணம் தர்றா.
లేదు, ఇది ఏనుగు. సురాసిక్ పోయి చెప్తావు.
பொய்யாவே இருக்குண்டா மண்டை. நூறு ரூபா பேசினல எடு. பொய்க்கு வேணா அஞ்சு ரூபா கழிச்சுக்கோ, தொண்ணூத்தஞ்சு ரூபா எடுறா. எறா.
నువ్వు పోయి చెప్తున్నావు, నా బావని అడిగేసి ఇస్తాను.
டேய் அடிகேசியாவது புரிகேசியாவது பணம் தர்றா.
ఇవ్వను.
டேய் தர்றா பணத்தை. என்ன பாவா காவான். டேய் டேய் படுவா பிச்சு புடா.
బావా బావా.
வாடா கேடுறா. நீங்களா நீங்களா நீங்களா
நீங்களா நீங்களா நீங்களா?
டிவிஎஸ்ல வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
எல்ஐசில வேலை செய்யறேன்னு சொன்னீங்க.
ஃப்ராடு.
நீங்க ஒழுக்கமாக்க.
ம். பாத்து நடங்க, கால் சுளுக்க போகுது.
ஆஸ்பத்திரிக்கு வந்தீங்களாக்கா? குட் மார்னிங்க, குட் நைட்டுங்க.
சுமித்ரா, அங்க என்னையா பாக்குற?
நீ என்னத்தையா பாக்குறா?
யோ, கட்டுப்படி.
ஐயோ, காப்பாத்துங்களேன்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யோ, இது ஹாஸ்பிடல் நினைச்சா இல்ல வேற ஏதாவது நினைச்சா? அந்த பொம்பளை என்னையா தராரு?
சமா நடந்தா கால் சரியாயிடுன்னு நீங்க தானுங்க சாமா சொன்னங்க.
ஆமா,
அதனால தான் என் பொண்டாட்டியா ஜாக்கிங் கூட்டிட்டு வந்தேன். ஆளு பர்சனாலிட்டியா இருக்கிறாங்கிறதுக்காக இந்த ஆளு வெள்ளையும் சொல்லையும் போட்டுக்கிட்டு என் முன்னால கட்டி போடுக்கிறானுங்க. சாமா, நானும் மானசம் தானுங்க சாமா. கால் சரியில்லைங்கிறதுக்காக என் முன்னால ரேப் பண்றானுங்க.
ஐயோ, ஏமா?
ஏயா நீ அக்கா தங்கச்சி கூட பறக்கலாம்.
ஆமா, இந்த காலத்துல ஆம்பளை தனியா நடக்க முடியல.
ஓஸ்தா பாருங்க, திருட்டு பையன் மாதிரி முள்ளக்கிறான்.
பொம்பளைங்க.
இவனை போலீஸ் ஸ்டேஷன்ல கொண்டுட்டு போய் முட்டையை கழட்டுங்க சாமா.
ஆமா, ரெண்டு போடு போடுங்க.
கழட்டுங்க சாமா, போடுங்க சாமா.
சுமித்ரா, சுமித்ரா,
கோபால்,